Madurai Meenakshi Amman கோவில் மகா சிவராத்திரி விழா வருகிற 26-ம் தேதி இரவு 10 மணி முதல் மறுநாள் காலை வரை நடக்கிறது. இதையொட்டி மீனாட்சி அம்மன் கோவிலில் இரவு 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இதேபோல் சுவாமி சன்னதியில் முதல் கால பூஜை இரவு 11 மணிக்கும், இரண்டாம் கால பூஜை இரவு 12 மணிக்கும், மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 1 மணிக்கும், நான்காம் கால பூஜை 2 மணிக்கும் நடைபெறும். அதைத் தொடர்ந்து அதிகாலை 3 மணிக்கு அர்த்த ஜாம பூஜையும், 4 மணிக்கு பள்ளியறை பூஜையும், 5 மணிக்கு திருவனந்தல் பூஜையும் நடைபெற உள்ளன. இதேபோல் மீனாட்சி அம்மன் கோவிலை சார்ந்த பழைய சொக்கநாதர் கோவில், தெப்பக்குளம், முக்தீஸ்வரர் கோவில், செல்லூர் திருவாப்புடையார் கோவில் உள்ளிட்ட உப கோவில்களிலும் இரவு முழுவதும் பூஜைகள் நடைபெறும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதற்கு தேவையான பால், தயிர், இளநீர், பன்னீர், பழ வகைகள், தேன், மஞ்சள் பொடி, எண்ணெய் மற்றும் இதர அபிஷேக பொருட்களை 26-ஆம் தேதி மாலைக்குள் மீனாட்சி அம்மன் கோவில் உள்துறை அலுவலகத்தில் பக்தர்கள் வழங்கலாம். மேலும் மீனாட்சி அம்மன் கோவிலில் அரசு உத்தரவின்படி வடக்கு ஆடி வீதிகளில் 26-ஆம் தேதி மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை விடிய விடிய ஆன்மீக இசை மற்றும் நடனம் நடைபெறுகிறது. சிவராத்திரியொட்டி மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் அதன் உப கோவில்களில் இரவு முழுவதும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் தகவல்களை அறிய தமிழ் மீடியா 360 சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.